Bigg Boss Tamil season எயிட்டில் கமல்ஹாசன் அவர்களை மறுபடியும் கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போது பலருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ அதிருப்தி அப்படின்னா, Bigg Boss Tamil season eight ஆரம்பித்த பிறகு விஜய் சேதுபதி அவர்கள் நல்லா தான் ஹோஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் இருந்துச்சு. ஆனால் கடந்த ரெண்டு வாரங்களாகவே அவருக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் தான் வந்துட்டுருக்குரு. அவர் ரொம்பவே நல்லா ஹோஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, ஹவுஸ்மேட்ஸுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு, அண்ட் சில ஹவுஸ்மேட்ஸ் பக்கம் மட்டும் அவர் வந்து பேசுகிறாரு, எல்லா ஹவுஸ்மேட்ஸுக்கும் நியாயமாக பேச மாட்டேங்கிறாரு, கேள்விகளை எழுப்ப மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் விஜய் சேதுபதி மேலே வச்சுருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி ரேட்டிங்கும் கடந்த மூணு வாரமாக ரொம்பவே ட்ராப்பில் இருக்கான் bigg boss. அதனால் இந்த தடவை bigg boss தமிழ் சீசன் எயிட்டை எப்படியாவது முடிச்சுட்டு அடுத்த சீசனில் கண்டிப்பாக கமலஹாசனை வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவில் இருக்காங்களா. அது மட்டும் இல்லாமல் கிரியேட்டிவ் டீமையும் இப்போ மாற்றிருக்காங்களாம். bigg boss இனிமேல் சூடு பிடிக்கிற மாதிரியான பல காட்சிகள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். bigg boss Tamil season எயிட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய bigg boss அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.